இலக்கியங்களில் ஒன்று பிள்ளைத்தமிழ். தலைவனையோ இறைவனையோ சிறு குழந்தையாக பாவித்து பாடக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் பிள்ளைத்தமிழ் என்பது. இது பத்து பருவங்களை கொண்டது. காப்பு, தாலாட்டு, செங்கீரை, சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர், நீராடல், ஊசல், அம்மானை. அதாவது முதல் ஏழு பருவங்கள் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. ஆண்பால் பிள்ளைத்தமிழாக இருந்தால் கடைசி மூன்று சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்றும், பெண்பால் பிள்ளைத்தமிழாக இருந்தால் அம்மானை, ஊசல், நீராடல் என்று மாறும். இதில் பார்த்திங்கன்னா காப்பு என்பது மூணாவது மாதம் இறைவனிடம் குழந்தையை காப்பாற்ற வேண்டுவது. தாலாட்டு என்பது ஐந்தாம் மாதம் குழந்தையை நாவசைத்து ஒலி எழுப்ப சொல்வது. செங்கீரை என்பது ஏழாம் மாதம் குழந்தையை இரு கைகளை தரையில் ஊன்றி ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்ட செய்து தலையாட்ட செய்வது. சப்பானிங்கிறது சப்பு அப்படின்னா ரெண்டு, பானினா கை. ஒன்பதாம் மாதம் ரெண்டு கைகளையும் ஓசை எழுப்ப தட்ட சொல்வது. முத்தம் என்பது பதினொன்றாவது மாதம் குழந்தையை முத்தம் தருமாறு வேண்டுவது. வருகை என்பது பதிமூணாவது மாதம் குழந்தையை தலைநிடையிட்டு வர சொல்வது. அம்புலி என்பது பதினைந்தாவது மாதம் நிலவை குழந்தையிடம் விளையாட சொல்வது. அம்புலினா நிலவுன்னு அர்த்தம். இவ்வாறு முதல் ஏழு பருவங்கள் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. ஆண்பார் பிள்ளைத்தமிழாக இருந்தால் கடைசி ஒரு மூன்று பருவம் சிற்றில் சிறு வீடு கட்டி விளையாட வைப்பது, சிறுதேர் சிறு நம்முடைய தென்னங்குரும்புகளை வைத்து தேர் உருட்டுவது, சிற்றில் சிறுதேர் சிறுபறை சிறிய பறையை ஒலிக்க செய்வது. இவையெல்லாம் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும். பெண்பார் பிள்ளைத்தமிழாக இருந்தால் அம்மானை, ஊசல், நீராடல் நீராட போகக்கூடிய பருவம், அம்மனை வழிபடக்கூடிய பருவம், இன்னொன்று ஊஞ்சல் கட்டி ஆடக்கூடிய பருவம் என்று மாறி வரும். எனவே பிள்ளைத்தமிழுடைய பருவங்கள் முதல் ஏழு பருவங்கள் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது என்பதனால் அதை பற்றிய விவரங்கள் சொன்னேன். இப்போ நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.